இலாஹா இல்லல்லா பாடு.
லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது லா
இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா. பாடு, நீயே பாடு பாடு.
லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்.
லா, லா.
இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். நம்ம ரெண்டு பேரும் பாடுவோமா?
ம் ரெண்டு பேரும் பாடுவோமா?
ம்.
சரி, அதுக்கு முன்னாடி ஹாப்பி நியூ இயர் சொல்லு.
Happy new year.
Happy new year எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
நல்லா சாப்பிட்டீங்களா?
நல்லா சாப்பிட்டீங்களா?
நீ யார் பிள்ளை? அத்தை பிள்ளையா அம்மா பிள்ளையா?
அதான் பிள்ளை.
அத்தை தானே பிடிக்கும்.
ஆமா.
அத்தை எப்படி அந்த மாதிரி இது செய்வேன்?
ம்.
இங்கே பார்த்து இங்கே பார்த்து சொல்லு. ம் சரி, எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். ஒழுங்காக இருக்கணும்,
எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். ஒழுங்கா இருக்கணும்.
வண்டி எல்லாம் வேகமாக ஓட்டக்கூடாது.
சாப்பிட்டீங்களா? வண்டியெல்லாம் வேகமாக ஓட்டக்கூடாது, கீழே விழுந்துடுவீங்க.
ஆமாம், ஆ ஒழு மெதுவாக ஓட்டுங்க.
மெதுவாக ஓட்டுங்க.
ஆமாம், அப்புறம் எல்லாரும் நல்ல பிள்ளையாக இருக்கணும்.
எல்லாரும் நல்ல பிள்ளையா இருக்கணும். குழந்தைங்கெல்லாம் பார்த்துக்கணும். ம்.
ஆமாம், யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது.
யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது.
ஆமாம், அப்புறம் வந்துட்டு அம்மா பேச்சு கேட்கணும்.
அம்மா பேச்சு கேட்கணும், அத்தா பேச்சு கேட்கணும். கீழே விழுந்துடக்கூடாது.
ம் டீச்சர் பேச்சை கேட்கணும்.
டீச்சர் பேச்சு கேட்கணும். டீச்சர் சொல்கிறதெல்லாம் கேட்கணும்.
ம்
டீச்சர் எழுதுனாங்கன்னா அதையும் எழுதணும்.
ஆ ஒழுங்காக படிக்கணும்.
ஒழுங்கா படிக்கணும். நல்ல பிள்ளையா.
நல்ல பிள்ளையா. ஆ ஃப்ரெண்டுங்களோட சண்டை போடக்கூடாது.
ஃப்ரெண்டுங்க ஒன்றா சண்டை போடக்கூடாது. மேம் அடிப்பாங்க, சார் அடிப்பாங்க, விளாடணும் ஒழுங்கா.
அழகு தங்க பிள்ளை ஜாஸ்தியா. உன் பேர் என்ன?
ஜாஸ்தியா.
அத்தா பேர் என்ன?
சாதி.
சாதிக்கா?
ம்.
ம் ம் ஃபுல் பேர் சொல்லு.
என் புது பேரா?
என் பேருமா? என்னை எல்லாம் எப்படி கூப்பிடுவாங்க?
சாதிகட்டா.
அது நீ கூப்பிடுவ, எல்லாரும் கூப்பிடுவாங்களே. என்ன சாதிக்கு?
சாதிக் சாதிக் சாதிக்.
மன்னை மன்னை சாதிக்கு இல்லையா?
ம். மனை சாதிக் தான் புது பேர். மனை சாதிக்.
மன்னை சாதிக்கு தான். Happy new year.
Happy new year.
ஒழுங்காக இருக்கணும், பிச்சு போடுவேன்.
ஒழுங்கா இருக்கணும், பிச்சு போடுவேன்.
ஓகே, முத்தம் கொடுங்க. ம் இதே மாதிரி ஹாப்பியாக சந்தோஷமாக வீட்டில் இருங்க. Happy new year two thousand twenty five. I love you to all. இது என் செல்லக்குட்டி கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிட்டா. ஓகே, பாய் சொல்லு.
Bye.
I love you.
I love you.